We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்சர்களின் உகண்டா பண விவகாரம் அனுர அரசுக்கு நாமல் கூற வந்த செய்தி. சர்வதேச நாணய நிதியத்தின் நற்செய்தி நாளை வெளியாகவுள்ள அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள தகவல். யாழ் பலாலி அம்மன் ஆலயத்திற்கு செல்ல கட்டுப்பாடு விதித்த ராணுவத்தினர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. அம்பாறை மாவட்ட தேர்தல் முடிவுகளை மீள எண்ணுங்கள், ஆணைக்குழுவிற்கு பறந்த கடிதம். பிரதமர் தாக்கல் செய்த மனு விசாரணை குறித்து உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நாடு முழுவதும் லேப் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு, நெருக்கடியில் மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உலகில் எங்காவது தங்களுக்கு சொந்தமான சொத்து இருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். மிகிந்தலை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அதன்போது அவர் தொடர்ந்தும் தெரிவித்ததாவது, மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியலை போன்று குறிப்பிட்ட ஒருவரை நோக்கி நேரடியாக விரல் நீட்ட முடியாது. எந்தவொரு நபரின் மோசடி அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தால் அது நீதிமன்றத்தின் முன் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஒரு தீர்மானம் இருந்தால் கட்சி என்ற ரீதியில் அது பற்றி முடிவெடுக்கலாம், மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைய அரசியல் களத்தில் எல்லோரையும் திருடர்கள் என்று கூறுவது கோஷமாக மாறிவிட்டது. ஆனால் அதன் விளைவாக எதையும் செய்யாத அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்துள்ளது. மற்ற கட்சிகளை திருடர்கள் என்று தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். உகண்டாவில் உள்ள பணத்தை பற்றி, செர்ஷில் உள்ள பணத்தை பற்றி பேசுகின்றார்கள். உலகில் எல்லா நாடுகளிலும் செல்ல முடியாது. அப்படி செல்வதற்கும் மக்களின் வரிப்பணம் செலவழிக்கப்படுகின்றது. ஒரு அரசியல்வாதி, வர்த்தகர் அல்லது நாட்டின் குடிமகன் முறைகேடாக பணம் சம்பாதித்திருந்தால் அந்த பணத்தை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவோம். புதிய அமைச்சர்களும் அரசாங்கமும் பொய்யான அறிக்கைகளை வெளியிடாமல் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றோம். இவர்கள் கூறியது போல உலகில் எங்காவது நமக்கு சொந்தமான சொத்து இருந்தால் அதற்கான சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். திருடர்கள் பிடிபட வேண்டும். மற்றவரை திருடருடன் என்று பொய்யாக குற்றம் சாட்டுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க நாட்டில் சட்டம் வர வேண்டும் என்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி ஊடக பிரிவு இன்று பிற்பகல் விடுத்துள்ள அறிவித்தலில் இதனை தெரிவித்துள்ளது. இதேவேளை மூன்றாவது மீளாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் நாளை காலை உத்தியோகபூர்வ அறிக்கைகளை வழங்கவுள்ளதாக கூறப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்துடன் நடத்தப்பட்ட மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுவர் பீட்டர் பப்ரு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உட்பட இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இதன்படி சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் இடம்பெற்ற மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயல்படுமாறு அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அக்ரோகொட பாதுகாப்பு படை தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு அமைச்சராக இன்று கடமைகளை பொறுப்பேற்ற போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயற்பாடுகள் மற்றும் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் முப்படைகளின் தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். சிறந்த ஆட்சியை உருவாக்குவதற்காக புதிய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாகவும் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் அனைவரினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பிலும் சட்டங்களிலும் எத்தகைய சட்ட ஒழுங்குகள் இருந்தாலும் மக்களின் அதிகாரம் தான் பலமாக உள்ளது என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் வழங்கப்பட்ட ஆணைகளின் கட்டமைப்பு மற்றும் வடிவங்களை பார்க்கும்போது அவர்களின் எதிர்பார்ப்புகளை பிரதிபலிக்கின்றன என்றும் கூறியுள்ளார். இந்த மாற்றம் அவர்களினதும் எதிர்பார்ப்பு என்பது அண்மைக்கால தேர்தல் வரலாற்றில் அரசு சேவையினால் அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்ட சுமார் எண்பது வீதம் ஆணை எடுத்திருக்கின்றது என்றும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு கட்டுப்பாடுகளுடன் செல்ல இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி ஆலய சூழலில் உள்ள பகுதிகளான பலாலியிலிருந்து மக்கள் வெளியேறினர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி ராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. இந்த நிலையில் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் மறைந்த முன்னாள் அமைச்சர் தி மகேஸ்வரன் ராணுவ தரப்புகளுடன் பேச்சுக்களை நடத்தி ஆலயத்திற்கு மாத்திரம் செல்ல அனுமதி பெற்று பொங்கல் வழிபாடுகள் நடைபெற்றன. பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் சமாதான பேச்சுவார்த்தைகள் குழப்பமடைந்ததை அடுத்து ஆலயத்திற்கு செல்ல ராணுவத்தினர் அனுமதி மறுத்தனர். இந்த நிலையில் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மறைந்த முன்னாள் அமைச்சர் மகேஸ்வரனின் மனைவியும் அப்போதைய மகளிர் விவகார பிரதி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ராணுவ தரப்பினருடன் பேச்சுக்களை நடத்தி ஆலயத்திற்கு சென்று வழிபட அனுமதி பெற்று விசேட தினங்களில் ஆலயத்திற்கு சென்று வழிபட அனுமதி பெற்று வழிபாடுகள் நடைபெற்று வந்தன.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நவராத்திரி தினத்திற்கு பத்து நாட்கள் சென்று வழிபட அனுமதி வழங்கப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருவெம்பாவை உற்சவத்திற்கு ஆலயத்திற்கு சென்ற வேளை ஆலயத்தில் இருந்த பழமை வாய்ந்த முருகன் சிலை உள்ளிட்ட சிலைகள் சில என்பன களவாடப்பட்டிருந்தன. இது தொடர்பில் காவல் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பலாலி ராஜராஜேஸ்வரி அம்பாள் கோயில் உட்பட கட்டுவன் அருள்மிகு முத்துக்குமாரி அம்மன் கோயில், வசாவிளான் மணம்பிறை கோயில் வசாவிளான் சிவன் கோயில் வசாவிளான் நாகக்கோயில் பலாலி நாகதம்பிரான் கோயில் பலாலி சக்திவெளி முருகன் கோயில் என்பவற்றில் பிரதி வெள்ளிக்கிழமைகளில் பூஜைகள் செய்து பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் ஆலயத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இருந்தபோதிலும் ஆலயத்திற்கு செல்லும் மக்கள் கட்டுப்பாடுகளுடன் செல்லவே ராணுவத்தினர் அனுமதித்திருக்கின்றார்கள். ராணுவம் உயர் பாதுகாப்பு வேலிகள் பின் நகர்த்தி உரிய முறையில் அமைக்கவில்லை எனவும் அவற்றினை உரிய முறையில் அமைத்த பின்னர் டிசம்பர் மாதம் நான்காம் திகதிக்கு பின்னரே உத்தியோகபூர்வமாக ஆலயத்தினை கையளிக்க உள்ளதாகவும் அதன் பின்னர் மக்கள் சுதந்திரமாக ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியும் என ராணுவத்தினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடானது இன்றைய தினம் சமூக ஏற்பாட்டாளர் எல் எம் ஏ ஜி அதிகாரி என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்றைய தினம் இடம்பெற்ற போது அவர் வெளியிட்ட முகப்புத்தக நேரிலை தொடர்பில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காணொலியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பான கருத்தை தெரிவித்துள்ளதனால் அவருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அவரது முகநூலில் பதிவேற்றப்பட்டுள்ள ஒரு புகைப்படம் தமிழீழத்துடன் தொடர்புடையது என குறிப்பிட்டு அவை தொடர்பாகவே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்ட தேர்தல் முடிவுகளை மீள எண்ண வேண்டும் என கோரி தேர்தல் ஆணைக்குழுவில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவானது புதிய ஜனநாயக முன்னணியின் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட தேசிய காங்கிரசின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஏ எல் எம் அதாவுல்லா தலைமையிலான தேசிய காங்கிரஸ் நிர்வாகிகளால் இன்றைய தினம் தேர்தல் ஆணையாளரிடம் கையளிக்கப்பட்டது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட தேசிய காங்கிரஸ் நிர்வாகிகள் திகாமடுல்ல மாவட்டத்தில் தேர்தல் முடிவுகள் மீள எண்ணப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். கடந்த காலத்தில் தேசிய காங்கிரஸ் தலைவரான முன்னாள் அமைச்சர் ஏ எம் எல் அதாவுல்லாவை குறிவைத்து பின்னப்பட்ட பல நகர்வுகளையும் இடையூறுகளையும் உள்ளடக்கிய பல்வேறு விடயங்கள் இம்மனுவில் விசேடமாக உள்ளடக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான விரிவான விளக்கங்களை மிக விரைவில் மக்கள் முன்னணியில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையாளர் சந்திப்பின் போது தேசிய காங்கிரசின் பிரதி தலைவர் ஏ உமாதுல்லாவை, பொருளாளர் ஜே எம் வசீர், சட்டத்தரணி மஸ்ரூர் மௌலானா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் பதில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்டோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்டோரினால் குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. யசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் பிரியந்த பர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் இந்த மனு அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பொல்துவ சந்தியில் தேசிய மக்கள் சக்தி பெண்கள் குழுவினர் நடத்திய அமைதி போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தி தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக கூறிய அப்போதைய பதில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் குழுவிற்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மனுதாரர் தொடர்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஒரு குழுவினருக்கு எதிராக நீதவான் நீதிமன்றில் வழக்கு நடந்து வருவதாகவும் வழக்கை மீளப் பெற்றால் இந்த மனு தொடரப்பட வேண்டுமா போன்ற விடயங்கள் தொடர்பில் முடிவெடுக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் லாப் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிவாயு விற்பனை பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். லாப் எரிவாயுவின் விற்பனை நிலையங்கள் கூட எரிவாயுவை கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் லாப் எரிவாயு நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதி ஒருவரிடம் வினவப்பட்ட போது தனது விநியோக நிறுவனத்திடமிருந்து விநியோகிப்பதற்கு தேவையான எரிவாயு இருப்புகளை கடந்த செப்டம்பர் மாத இறுதியிலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக லாப் எரிவாயு வாடிக்கையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்த நிலைமையால் நாடளாவிய ரீதியில் உள்ள லாப் எரிவாயு விற்பனை நிலையங்களிலும் லாப் எரிவாயு இல்லாமை மக்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக எரிவாயுவை ஏற்றிய கப்பல் நாட்டை வந்தடைய காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக லாப் எரிவாயு நிறுவனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.